கூகுளில் தமிழில் எப்படி சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். எப்போவுமே கூகுளில் இங்கிலீஷில் உங்களால் சர்ச் பண்ண முடியும். ஆனால் தமிழில் சர்ச் பண்ணுறது அந்த அளவுக்கு ஈஸி இல்லை, கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, எப்படி தமிழில் சர்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Google எப்போவுமே இங்கிலீஷில் தான் ஸ்டார்டிங்கில் வரும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா www.google.co.in இருக்குது. இதில் இருக்கிற எல்லா லிங்க்ஸுமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம தமிழில் மாற்றலாம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா தமிழ்ன்ற ஒரு ஆப்ஷன். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எல்லாமே இப்போ தமிழில் மாறி இருக்கும். பார்த்தீங்கன்னா வெப் அப்படிங்கிறது வலைன்னு வந்திருக்கு, பிக்சர்ஸ் இமேஜ் அப்படிங்கிறது படங்கள்னு வந்திருக்கு, நியூஸ் அப்படிங்கிறது செய்திகள்னு வந்திருக்கு. இந்த மாதிரி தமிழில் மொதல் மாற்றணும். மாற்றியாச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ணுறது, தமிழில் நம்ம கூகுளில் சர்ச் பண்ணணும் அப்படின்னா தமிழ் வார்த்தைகளை டைப் பண்ணணும். நம்மளால் இங்கே ஸ்ட்ரெயிட்டாகவே தமிழில் டைப் பண்ண முடியாது. ஆனால் கூகுள் நம்ம டைப் பண்ண நினைக்கிற வார்த்தைகளை அதுவாகவே கெஸ் பண்ணி எடுத்து கொடுக்கும். இப்போ சினிமா அப்படின்னு டைப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எப்படி நீங்கள் டைப் பண்ண முடியும் தமிழில்? முடியாது. நீங்கள் இங்கிலீஷில் ட்ரை பண்ணுங்கள், கூகுளே தமிழில் சஜஸ்ட் பண்ணும். எக்ஸாம்பிள் சினிமா, CINE, பார்த்தீங்களா? சினி அப்படின்னு நான் டைப் பண்ணும்போதே சினிமா சம்மந்தப்பட்ட தமிழ் வார்த்தைகள் எல்லாமே வந்திருக்கு. சினிமாவில் நடிக்க, சினிமா, சினிமா படங்கள், தமிழ் சினிமா படம், சினிமா படங்கள் தமிழ், சினிமா பாடல்கள், இந்த மாதிரி கிடைக்கிது. சரி, சினிமா வேணாம். ஆ சம்மந்தப்பட்ட தமிழ் வார்த்தைகள் நீங்கள் சர்ச் பண்ணணும்னா நீங்கள் ஏ டைப் பண்ணால் போதும். ஆவில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அறிவியல் வளர்ச்சி, அபிராமி அந்தாதி, அம்பேத்கர், இந்த மாதிரி இருக்குது. இப்போ அப்துல் கலாம் பற்றி நீங்கள் சர்ச் பண்ணணும்னா ABDன்னு அடித்தாலே போதும், அப்துல் கலாம் சம்மந்தப்பட்ட வார்த்தைகள் கூகுளே எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் அப்துல் கலாம் பற்றி கிளிக் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அப்துல் கலாம் சம்மந்தப்பட்ட வெப்சைட் எல்லாமே தமிழில் உங்களால் படிக்க முடியும். சரி, ஈஸியான வார்த்தைகள். இப்போது தமிழ் ஜோக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்படி கூகுளில் சர்ச் பண்ணுவீங்க? சிம்பிள், ஜோக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி டைப் பண்ணலாம்? JOK போதும். கூகுள் அதுவாகவே எடுத்துக்கிட்டு ஜோக்ஸ் சம்மந்தப்பட்ட வார்த்தைகளாக கொடுக்குது. ஜோக்குகள், ஜோக்ஸ், ஜோக்ஸ், ஜோக்ஸ் கதைகள், இந்த மாதிரி கொடுக்கும். இப்போ நீங்கள் ஜோக்ஸ் வேணும்னா ஜோக்ஸை கிளிக் பண்ணுங்கள், சர்ச் பண்ணீங்க, ஜோக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா சைட்டையுமே எல்லா இணையதளங்களையுமே உங்களால் பார்க்க முடியும். இப்படித்தான் கூகுளில் தமிழில் சர்ச் பண்ண முடியும்.